ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம வயலில் களை வெட்டுறோம் இல்லையா, அதனால் வந்து சாப்பாடு சாப்பிடுவோம். எல்லாம் கும்பலாக உட்காந்து பாருங்கள். இந்த மாதிரி கும்பலாக உட்காந்து நீங்கள் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க? அந்த சுகமே தனி சுகம்தான். நல்லா சூப்பராக இருக்கும். ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம். அன்றைக்கி என்ன சாப்பாடுன்னா சாம்பார், பூசணிக்காய் பொரியல், ஒயிட் ரைஸ். இதுதான் பாருங்கள். இதை தான் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தேன். இதான் சாப்பிட்றாங்க. சாதம், சாம்பார், பாருங்கள், சாம்பார், பூசணிக்காய் பொரியல், மல்லாட்டை போட்டு சாப்பிட்றோம். வாங்க நண்பர்களே, சாப்பிடலாம். இந்த மாதிரி வயலில் இயற்கை காற்றுல உட்காந்து சாப்பிட்றது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுங்களா? இந்த அனுபவம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, பாய்.